தகுதித் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து நேயர்களுக்கு வணக்கம். சங்க இலக்கியத்தில் பத்துப்பாட்டு என்பதை பார்ப்போம். சங்க இலக்கியம் என்பது 8 தொகை 10 பாட்டு என்ற இரண்டு பிரிவுகளுக்குள் அடங்கியிருக்கிறது. 8 நூல்கள் அடங்கிய பகுதி 8 தொகை என்றும், 10 நூல்கள் அடங்கிய பகுதி 10 பாட்டு என்றும் அழைக்கப்படுகிறது. திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என்ற 5 ஆற்றுப்படை நூல்களும், மதுரை காஞ்சி என்ற புறநூலும், முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை என்ற 3 அகநூல்களும், நெடுநல்வாடை என்ற அகமும் புறமும் சார்ந்த ஒரு நூலும், ஆக மொத்தம் 10 நூல்கள் அடங்கிய ஒரு தொகுதி தான் பத்துப்பாட்டு என்பது. இந்த பத்துப்பாட்டு என்ற வார்த்தையை எப்போதுமே சொல்லக்கூடிய இறையனார் களவியல் உரை குறிப்பிடவில்லை. பத்துப்பாட்டு என்ற சொல்லை பயன்படுத்தியது உரையாசிரியர் இளம்பூரணரார் அப்படிங்கிறது நம்ம தெரியும். இளம்பூரணாரே இச்சொல்லை கையாண்டார். இந்த 10 பாட்டில் அடங்கியிருக்கக்கூடிய 10 நூல்களை 8 பேர் தான் பாடியிருக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, 2 நூல்களை ஒரே ஆள் பாடியிருக்கிறாங்க, ஒரே புலவர் பாடியிருக்கிறார். திருமுருகாற்றுப்படையையும் நெடுநல்வாடையையும் நக்கீரரே பாடியிருக்கிறார். அதே போல் பெரும்பாணாற்றுப்படையையும் பட்டினப்பாலையையும் உருத்திரங்கண்ணனார் அவரே பாடியிருக்கிறார். அது மட்டும் 10 நூல்களே 8 புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. இதில் மிகப்பெரிய நூல் எது அப்படின்னா மதுரை காஞ்சி, 782 அடிகள். ரொம்ப சின்ன நூல் எதுனா முல்லைப்பாட்டு, 103 அடிகள் தான். அது மட்டுமல்லாமல் இந்த கூத்தராற்றுப்படை என்று சொல்லக்கூடிய இந்த நூலுக்கு வேற ஒரு பேரும் உண்டு. அது என்ன அப்படின்னா மலைபடுகடாம் அப்படின்னு பேர் உண்டு. அது மலைபடுகடாம் மாதுரத்து எம்ப என்ற ஒரு வார்த்தை வந்து, அதாவது மலைகளிலே யானையினுடைய பிளிரல் ஒலி பட்டு எதிரொலிக்கிறது என்ற பொருள்பட மலைபடுகடாம் மாதுரத்து எம்ப என்ற சொல் ஆட்சிப்படுத்தினால கூத்தராற்றுப்படைக்கு மலைபடுகடாம் என்ற பெயர் உண்டு. இதில் 7 நூல்கள் வந்து அகவற்பா, அதாவது ஆசிரியப்பால் எழுதப்பட்டது. பொருநராற்றுப்படை, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை இந்த மூன்றும் வஞ்சிப்பாவால் பாடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுங்க. இந்த 10 பாட்டுக்கு முழுமைக்கும் நச்சினார்க்கினியர் என்பவர் உரை எழுதியிருக்கிறார். உச்சிக்கோள் புலவர் நச்சினார்க்கினியர் அப்படிம்பாங்க. உச்சிக்கோள் புலவர் நச்சினார்க்கினியர்ம்பாங்க. அது மிக சிறந்த ஒரு உரையாசிரியர். இந்த 10 பாட்டினுடைய ஒவ்வொரு பாட்டினுடைய இறுதியிலும் பதிகங்கள் இடம்பெற்றுள்ளன என்பதும் நமக்கு இது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே 10 பாட்டை பற்றிய ஒரு சின்ன தோற்றத்தை மட்டும்தான் உங்களுக்கு நான் தெரிவித்திருக்கிறேன். அதை கண்டு நீங்கள்